அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். மார்கழி மாசம் ஒரு ஆன்மீக யாத்திரைக்காக நான் ஸ்ரீரங்கம் வந்திருக்கேன். ஸ்ரீரங்கத்துல நான் தங்கி இருக்கிறது என்னுடைய நண்பர் டாக்டர் ஹரிஹரனுடைய வீட்டுல. ஹரிஹரனுடைய அம்மா அவர்கள் எனக்கும் அம்மா மாதிரி தான், திருமதி புவனேஸ்வரி அம்மையார் அவர்கள் என்கிட்ட சொன்னாங்க, அரவிந்த் நாளை காலைல ரொம்ப சீக்கிரம் தயாராயிடு, நான் என்னோட ஒரு விருப்பமான ஒரு இடத்துக்கு நான் உன்னை கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்க. ஸ்ரீரங்கத்தினுடைய ஒரு மிகப்பெரிய பூக்கடை தான் அந்த இடம். அங்க போனப்போ அதிகாலை நேரம் ஒரு ஆறு ஏழு ம- மணிக்கு நாங்க போயிட்டோம். அந்த ரம்யமான ஒரு சூழல்ல பார்த்தப்போ கண்ணுக்கு இதமா கண்ணுக்கு குளிர்ச்சி அழகழகான மலர்களை என்னால பார்க்க முடிஞ்சது. ஸ்ரீரங்கத்துக்கு ரொம்ப ஃபேமஸ் என்ன தெரியுமா? இந்த பூக்கட்டு தான். திருநெல்வேலிக்கு அல்வா எப்படி ஃபேமஸோ அதே மாதிரி ஸ்ரீரங்கத்துக்கு இந்த பூக்கட்டு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ங்க. இந்த மாலைக்கட்டு வண்ண வண்ண மலர்களை பயன்படுத்தி அவங்க கட்டக்கூடிய இந்த மாலை ஸ்ரீரங்கத்துக்கே ரொம்ப உரித்தானது. அங்க அந்த பூக்கடையில என்னென்னலாம் இருந்ததுன்னு அம்மா நமக்காக எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க. வாங்க பார்க்கலாம்.
நல்லா இருக்கும், வாடவே வாடாது.
வாடாது.
ஆனா செவ்வந்தியே வேற ரகம்.
ம்
மனோரஞ்சிதம் இருக்கு பார்த்துட்டியா? மனோரஞ்சிதம் கலர், அதுதான் மனோரஞ்சிதம், பச்சை கலர்ல இருக்குல்ல, பார்த்துட்டு வரலாம்.
ஆ அதெல்லாம் கிடைக்குது அங்க மனோரஞ்சிதம்லாம்.
இந்த ப- கட்டுறாங்க பாரு.
இந்த இதுதான் அஹ், அது பேர் என்ன?
நாகலிங்க பூ பார்த்துருக்கியா கண்ணு?
ஆ
அது கூட வரல, முந்தா நேத்து வந்தது. எப்படி நான் பூ ஏழு ரூபாயா?
அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் வந்து இப்போது டாக்டர் ஹரிஹரன் அவருடைய வீட்டில் இருக்கேன், ஸ்ரீரங்கத்தில் இருக்கேன். சேனல் யூடியூப் சேனலில் பார்த்தவங்களுக்கு தெரியும், நேற்று வந்து அழைத்து அருட்காட்சி தந்த ரங்கன் அப்படின்னு சொல்லிட்டு அரங்கன் அப்படின்னு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். இப்போ வந்து அந்த ரங்கனுக்கு தான், அவங்க வீட்டில் இருக்கிற ரங்கனுக்கு தான் வந்து நாங்கள் நான் தாமரை மடிச்சுக்கிட்டு இருக்கேன். காலையில் இங்கே ஸ்ரீரங்கம் மார்க்கெட் வந்து ஃப்ளவர் மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன், அம்மா கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. One of the largest flower markets of Trichy. இதுதான் வந்து இங்கேருந்து தான் திருச்சியில் இருக்கக்கூடிய எல்லா திருக்கோயில்களுக்கும் அல்லது எல்லா பூ வியாபாரிகளும் இங்கேருந்து தான் வாங்கிட்டு போய் வந்து வியாபாரம் பண்ணுறாங்க. அவ்வளோ அழகழகான மலர்கள்லாம் இருந்தது. அதில் வந்து இப்போ நான் வந்து மடிச்சிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஸ்பெஷல் வெரைட்டி ஆஃப் தாமரை அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்னு. சென்னையிலலாம் நான் இந்த மாதிரி தாமரை பார்க்க முடியாது, இருக்குது ஆனால் ரொம்ப ரேராக நம்ம வந்து வாங்கலாம். இது நூற்றி எட்டு இதழ்கள் கொண்ட தாமரை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேலேயும் இதழ்கள் இருக்குமா இதில். நான் ஏன் இந்த மாதிரி மடித்து வைக்கிறேன் அப்படின்னா, இந்த தாமரை வந்து ரொம்ப வந்து மெ மெலிதான மன மலர், அதனால ரொம்ப சீக்கிரமாக வந்து வாடி போயிடும். இந்த மடித்து வைக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், அந்த ஈரத்தன்மை உள்ளே இருக்கிறதுனால அந்த இதழ்கள்லாம் அவ்வளோ சீக்கிரம் வாடாது, பார்க்கவும் அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வந்து மடிச்சிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லா இருந்ததுங்க, மலர்கள்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்பவே வந்து ரீசனபிள் காஸ்ட்டில் இருந்தது. இந்த பாரிஜாதம்லாம் வந்து சென்னையிலலாம் வந்து மொத்தத்துலலாம் கிடைக்காது. இங்கே எவ்வளோமா இந்த பாரிஜாதம்? ரெண்டு ரூபாவா?
மூணு பூ பத்து ரூபாய்.
மூணு பூ பத்து ரூபாய். அவ்வளோ வாசம் இந்த பாரிஜாதம். அதே மாதிரி செண்பக மலர்லாம் வந்து கலரே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறது எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் நல்லா டார்க் ஆரஞ்சில் இருக்குது. அதே மாதிரி சாமந்தி, இங்கெல்லாம் வந்து செவ்வந்திங்கிறாங்க சாமந்தியை. அந்த சாமந்தி கூட பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய செண்டு சாமந்தி மாதிரி இருக்குது. இது இருக்குது நம்ம சென்னையில் கூட கிடைக்கும். ஆனால் இங்கே இது இப்போ நான் காட்டுறது இருக்கிறதுலே சின்னது. அந்த இதில் வந்து இருக்கிறதுலே சின்னது. இன்னும் பெரிய பெரிய சாமந்திலாம் இருந்தது, இருக்குது. இதை பாருங்க, இது இங்கே வந்து ஸ்ரீரங்கத்திலே ரொம்ப ஃபேமஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் மாலைக்கட்டு வந்து ரொம்ப ஃபேமஸ். அந்த மாலைகள்லாம் இருந்தது. வெட்சி மலர்கள்லாம் அப்படியே போர் போராக வச்சுருந்தாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி போர் போராக வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்க, இல்லை பெரிய சாமந்தி சாமந்தி இது செவ்வந்தி. ஒரு வாரம் ஆனாலும் ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு போடலாம் போ போடலாம். அவ்வளோ அழகாக இருக்குது அந்த சாமந்தி எல்லாம்.
அஞ்சு வெரைட்டி இருக்கு.
அஞ்சு வெரைட்டி இருக்குது. ம் அதுக்கப்புறம் வந்து பன்னீர் புஷ் பன்னீர் ரோஜாலாம் வந்து அவ்வளோ கிடைக்காது, எளிதில் கிடைக்காது. ஏன்னா இப்போ அதனுடைய உற்பத்தியே ரொம்ப கம்மியாயிடுச்சுங்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்குது. கால் கிலோ எண்பது ரூபாவாம்மா, கால் கிலோ எண்பது ரூபா, அரை கிலோ எண்பது ரூபா அந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இப்போ நாங்கள் வந்து ரங்கனுக்கு வந்து இந்த மலர் மடிச்சிட்டு இருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். வீட்டில் இருக்கிறார் நம்பெருமாள் இருக்கிறார். இன்ஸ்டாகிராமில் பார்க்காதவங்களுக்காக நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த ரங்கநாதனையும் நம்பெருமாளையும் காட்டுறேன்.
பூக்கள் எல்லாம் சுவாமிக்கு சமர்ப்பிச்சிட்டோம். இப்ப நீங்க பாக்குற இந்த சோமாஸ்கந்த ரூபத்தை ஹரிஹரனுடைய வீட்டுல தாயுமான சுவாமி அப்படின்னு ரொம்ப அன்போடு அழைக்கிறாங்க. ஏன்னா இங்க திருச்சியில அவர் ரொம்ப ரொம்ப விசேஷம் இல்லையா, அதனால தாயுமான சுவாமின்னு அன்போடு அழைக்கிறாங்க. அந்த மலர்கள் மனத்தோடு, அந்த தெய்வீக மனம் கமழக்கூடிய சாம்பிராணி வாசத்தோடு அரங்கநாத பெருமானை பாருங்க. அவருடைய திருவடியில வந்து தாமரையும், அவருடைய திருநாபியில வந்து செவ்வந்தியும், அவருடைய திருமுடியில வந்து பாரிஜாதமும் அணிவிச்சிருக்கிறாங்க. நெற்பவழ மாலையும் பவழ மாலையும் அணிவிச்சு ரொம்ப அழகா காட்சி தருகிறார் ரங்கநாத பெருமான். இந்த மார்கழி மாசம் முப்பது நாளும் இவங்க வீட்டுல எழுந்தருளி அருள் செய்யக்கூடிய இந்த நம்பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சகிதரா இருக்காரு. அவருக்கும் வாசனை மலர்கள்னு சொல்லக்கூடிய செண்பகம், தாமரை எல்லா மலர்களும் அணிவிச்சிருக்கிறாங்க. ஒரு கருவறையில இருந்து சுவாமியை பார்த்தா நமக்கு என்ன மன உணர்வு ஏற்படுமோ அந்த மன உணர்வு தான் எனக்கு இங்க ஏற்பட்டது. இந்த வீடை பொறுத்த வரைக்கும் இல்லமே கோவிலாய் அன்னையே தெய்வமா இருக்கிறாங்க.